Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காப்புறுதி செய்பவர்களின் உரிமையும் கடமையும். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. காப்புறுதி செய்பவன் என்பதனால் என்னிடம் காப்புறுதி செய்ய வருபவர்களுக்கு சில உரிமைகளும் கடமைகளும் உண்டு. அவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதனால் உங்களுக்கு நீங்கள் செய்ய போகும் காப்புறுதி பற்றிய தெளிவான அறிவு இருக்கும். ஒரு பொருள் வாங்கும் போது அதனை பற்றிய தெளிவான அறிவு இருப்பது அவசியமல்லவா? நீங்கள் வாங்கும் காப்புறுதியை பற்றிய தெளிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் காப்புறுதியை பெறும் வேளையில் காப்புறுதி முகவர் உங்களுக்கு எளிதான முறையில் அக்காப்புறுதி எப்படி எவ்வாறு இயங்குகிறது என்பதை விளக்குவதற்கு கடமைப்பாடுடையவராவார். அத்துடன் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட காப்புறுதியில் ஏதாவது மாற்றங்கள் செய்வதானால் உங்களுக்கு குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் முன்னறிவித்தல் கொடுக்க வேண்டும். காப்புறுதி காலம் முடிவடைவதற்கு முப்பது நாட்களுக்கு முன்பே புது காப்புறுதிக்கான உடன்படிக்கையை உங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உங்களை காப்புறுதி செய்த அமைப்பிலிருந்து உங்கள் காப்புறுதி கேட்பனவினை கவனிப்பவர் தரமான அறிவுடையவராயிருக்க வேண்டும் என நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் கேட்பனவை ஏதாவது காரணத்துக்காக கொடுக்க மறுத்தால் அதற்கான விளக்கத்தை தர வேண்டிய கடமையும் காப்புறுதி அமைப்புக்குண்டு. ஏதாவது நல்ல காரணத்துக்காக காப்புறுதி அமைப்பு எடுத்த முடிவு பிழை என நீங்கள் எண்ணினால் காப்புறுதி அமைப்பிலேயே அதற்கான தீர்வு குறித்து தகுந்த ஏற்பாடுகள் செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தீர்மானம் உங்களுக்கு ஏற்பில்லாதிருப்பின் மாகாணத்தினால் ஜெனரல் இன்சூரன்ஸ் ஒம்புட் சர்வீஸ் எனும் சுயாதீனமான இயங்கும் அமைப்பில் உங்கள் அதிருப்தியை முன்வைக்கலாம். அதன் முடிவுதான் இறுதி முடிவாக ஏற்கப்படும். வாடிக்கையாளருடைய தகவல்களை காப்புறுதி அமைப்பு ரகசியமாக வைத்திருக்க கடமைப்பட்டுள்ளது. அவர்கள் மற்ற அமைப்புகள் ஸ்தாபனங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. இது கனடிய தனியார் தகவலுக்கான சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் தகவல்கள் காக்கப்படுவதற்கான கட்டுப்பாடுகளை கேட்டு பெறுவதற்கு உரிமையுண்டு. இப்போது காப்புறுதி செய்பவருடைய உரிமைகள் பற்றி கவனித்தோம். இனி காப்புறுதி செய்பவருடைய கடமைகள் என்ன என்பதையும் சற்று கவனிப்போம். முதல் தலையாய கடமை காப்புறுதியில் இருக்கும் தெரியாத சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும். உங்களுக்கு காப்புறுதி செய்பவரிடம் உங்கள் தேவைகளை தெளிவாக எடுத்துச் சொல்வதுடன் தெரியாதவற்றை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் தேவைகளை தெளிவாகச் சொன்னால்தான் அவர்கள் உங்களுக்கு உகந்த காப்புறுதியை சிபாரிசு செய்ய முடியும். உங்கள் மாதாந்த கட்டுப்பணத்தை உரிய காலத்தில் கட்ட வேண்டும். அல்லாவிடில் சில காலத்திற்கு காப்புறுதி இல்லாதிருக்கும் அல்லது காப்புறுதி முற்றாக நிறுத்தப்படும்.
நீங்கள் கொடுக்கும் தகவல்களுக்கு நீங்களே பொறுப்பாளியாவீர்கள். காப்புறுதிக்கான உடன்படிக்கை நீங்கள் கொடுக்கும் தகவல்களிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. அதனால் தகவல்களுக்கு நீங்களே பொறுப்பானவர். மேலும் உடன்படிக்கையில் ஏதும் கேள்விகள் இருப்பின் காப்புறுதி முகவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதும் உங்கள் கடமையாகும். அவருக்கு விளக்குவதற்கு மட்டுமே முடியும். ஒரு காப்புறுதி உடன்படிக்கை கையொப்பமிட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின் முதல் தந்த தகவலில் ஏதும் மாற்றம் இருந்தால் அதனை அதிகரிக்க வேண்டிய கடமை உங்களுடையதாகும். அப்படி அறிவிக்காத விடத்து ஏதாவது இழப்பு ஏற்பட்டு கேட்பனவு கேட்கும் வேளையில் காப்புறுதி அமைப்பு இழப்பை ஈடு செய்ய மறுக்கலாம். உதாரணமாக, நீங்கள் வாகன காப்புறுதி செய்யும் வேளையில் நீங்கள் ஒருவர்தான் வீட்டில் ஓட்டுநராக இருக்கும் வேளையில் உங்கள் பிள்ளை வாகன சாரதி பத்திரம் பெற்றிருப்பின் அதனை அறிவிக்க கடமைப்பட்டுள்ளீர்கள். இல்லாவிடில் பிள்ளை வாகனத்தை செலுத்தி விபத்துக்குள்ளானால் உங்கள் இழப்புகள் ஈடு செய்யப்படாது போகலாம். அதேபோல் வீட்டில் இருந்து வேலை செய்ய முற்படும் வேளையில் அல்லது வீட்டில் இன்னொருவருக்கு பகுதியை வாடகைக்கு விடுகையில் காப்புறுதி அமைப்புக்கு அறிவிக்க கடமைப்பட்டுள்ளீர்கள். இறுதியாக ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், விபத்து அல்லது இழப்பு ஏற்படும் வேளையில் எல்லா விடயங்களையும் விளக்கமாகவும் நேர்மையாகவும் கொடுக்க வேண்டிய கடமைப்பாடும் உங்களுக்கு உண்டு. நன்றி.